Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே மாட்டுப்பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது மாடுகளுக்கு நன்றி சொல்கிற ஒரு தினம். அதுவும் கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு நல்ல அலங்காரம் பண்ணி அந்த கொம்புகள் இருக்கும் இல்லையா, மாட்டு கொம்புகள் நல்லா கலர் கலராக வண்ணம் பூசி அந்த மாடுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து வணங்கி உனக்கு ரொம்ப நன்றி, நீ வந்து இல்லாமல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா ஏர் உழுகிறதுக்கே மாடு தான் வந்து ஆதாரம் இல்லையா, அதனால உனக்கு நன்றி சொல்கிற நாள் தான் வந்து இந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதையும் மீறி இந்த மாட்டுப்பொங்கல் வந்து கொண்டாடுறதுக்கு, அதாவது இந்த மாடுகளுக்கு நன்றி சொல்கிறோம் இல்லையா, இது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாட்டுப்பொங்கலோட கதைகள் வந்து தெரியாமல் இருக்கும். தெரியலைன்னா கண்டிப்பாக இந்த நம்ம வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா நிறைய பேருக்கு தமிழர்களோட பண்பாடு எல்லாமே தெரியணும் இல்லையா, அதோட வழி, அதை எப்படி சொல்றது, நம்மளோட கதைகள் எப்படி உருவாச்சு, நம்ம பொங்கல் எப்படி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு சில கதைகள் வந்து தமிழர்களோட கதைகள் வந்து எல்லாருக்குமே தெரியணும். அதனால இதை பார்த்துட்டு உங்க குழந்தைகளுக்கும் நீங்க வந்து கண்டிப்பா சொல்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால சொல்றேன், வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப இந்த வீடியோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுப்பொங்கல் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டி பொங்கல் இல்லைன்னா கன்று பொங்கல் இப்படி தான் வந்து ஃபர்ஸ்ட் வழக்கத்தில் வந்து இருந்ததாகவும் பின்னாடி தான் அது வந்து மாட்டு பொங்கலை வந்து உருவாகுச்சு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அதாவது வழக்கத்துல இருந்து பழமையான அந்த வழக்கத்தில் வந்து இருக்கு. இது நிறைய பேர் தெரியும். இன்னைக்கு வந்து மாட்டுப்பொங்கல் அப்படின்னா மட்டும் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பசுக்களுக்கு வந்து நன்றி சொல்ற ஒரு தினம். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராமப்புறங்கள் அந்த தொழுவங்கள் இருக்குல்ல, மாட்டு தொழுவம்னு சொல்லுவாங்க, மாடு கட்டி வச்சிருப்பாங்க அந்த இடத்துலலாம் நல்லா சுத்தம் செஞ்சு கால்நடைகள் அந்த மாடுகளெல்லாம் மாடு கன்று எல்லாத்தையும் நல்லா குளிப்பாட்டி நல்லா வர்ணம் பூசி எல்லா விவசாய கருவிகள் இருக்குல்ல, ஏர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி அதை நல்லா பொட்டு வச்சு அதை எல்லாத்தையும் வச்சு அதாவது பொங்கல் வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு வந்து வாசல்ல, அது வீட்டு வாசல்ல வைப்பாங்க. ஆனால் அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து தொழுவத்துல தான் வந்து மாட்டுப்பொங்கல் வைப்பாங்க, அதாவது பொங்கல் வைப்பாங்க. ஏன்னா இது வந்து மாடுகளுக்கு வந்து நன்றி சொல்ற தினம் இல்லையா, அதனால மாட்டு தொழுவத்துல தான் வந்து இந்த பொங்கல் வச்சு வந்து அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் நடக்கும் இந்த கிராமப்புறங்கள்லாம். அதாவது ஜல்லிக்கட்டு, உரி அடிக்கிறது சொல்லுவாங்களே, அந்த பானையில உரி அடிக்கிறது, அடுத்து வழுக்கு மரம் ஏறுறது, மஞ்சு விரட்டுன்னு சொல்லி நிறைய கிராமங்களை இன்னைக்கும் அந்த மாட்டுப்பொங்கல் அவ்வளவு சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அது போக இன்னைக்கு வந்து நம்ம மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடுற வழக்கம் வந்துச்சு, மாடுகளுக்கு எதுக்காக நம்ம நன்றி சொல்றோம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண கதைகள், அதாவது புராண கதைகள் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா சிவபெருமான் இந்த கதைக்கும் சிவபெருமானுக்கும் வந்து நமக்கு வந்து தொடர்பு இருக்கும். அதாவது சிவபெருமான் காலத்துல வந்து இது வந்ததாக சொல்றாங்க.
அதாவது சிவபெருமான் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா, ஒரு வாட்டி வந்து நந்தி இருக்காங்களே, நந்திகிட்ட வந்து நீங்க பூமிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனதாகவும், பூமிகிட்ட அவங்ககிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு சிவபெருமான் அப்படின்னா, பூமிக்கு போய் நீங்க வந்து டெய்லி வந்து எண்ணெய் குளியல் பண்ணணும், மாதம் ஒருக்க சாப்பிடணும் அப்படின்றத நீ பூமியில இருக்கவங்களுக்கு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி நந்தியை வந்து பூமிக்கு அனுப்புனதாகவும், நந்தி பூமியில வந்து மாத்தி, அதாவது அவர் என்ன சொன்னார்னா டெய்லி எண்ணெய் குளியலும் மாசம் ஒருக்க உணவும் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. அவர் அதை மாத்தி டெய்லி உணவு சாப்பிடணும், மாசம் ஒருக்க எண்ணெய் அப்படின்னு வந்து மாத்தி சொல்லிட்டார். அப்போ வந்து சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப கோபம் ஆயிடுறாரு சிவபெருமான். ஏன்னா நம்ம சொன்னதை அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க. டெய்லி உணவுகள் அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா இதனால வந்து உணவு வந்து ரொம்ப நெற்பயிர்களுக்கு வந்து பஞ்சம் வந்துடும், இது தெரியாம இப்படி சொல்லிருச்சே அப்படின்னு சொல்லி கோபமானதாகவும், கோபத்துல சிவபெருமான் வந்து நந்தியை சபிச்சு, நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணியிருக்க, நான் வந்து மாசம் ஒருக்க தானே உணவு சாப்பிடணும்னு சொன்னேன், நீ வந்து டெய்லி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வரம் கொடுத்துட்டு வந்திருக்க, அப்ப டெய்லி எல்லாரும் மக்கள் சாப்பிட்டாங்கன்னா நெற்பயிர்களுக்கு எப்படி பஞ்சம் வராம இருக்கும் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு, இந்த கோவத்துக்கு நீ என்ன செய்யணும்னா நீ பூமிக்கு போ, பூமிக்கு போய் இந்த நெற்பயிர்கள் வளர்றதுக்கு நீ காரணமா இருக்கணும், அதனால நீ வந்து ஏர் உழுவுறதுக்கு நீ வந்து பயன்படணும் அப்படின்னு சொல்லி நந்தியை வந்து அவர் அனுப்பிச்சதாகவும், அதனாலதான் வந்து இன்னைக்கு மாடை வச்சு ஏர் உழுறோம் அப்படின்றது வந்து புராண கதைகளை வந்து இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு புரியுதா? அதாவது நம்ம வந்து கேள்விப்படாத ஒரு கதையா இருக்கலாம், ஆனா இதுதான் வந்து புராணத்திலே இந்த கதைகள் வந்து இருக்கு. இப்படிதான் வந்து மாடு வந்து ஏர் உழுவுறதுக்கு வந்து பயன்படுத்தினதும் அப்படின்றதும், மாட்டுக்கு நன்றி சொல்ற தினம் அப்படின்னு சொல்லியும் புராணங்கள்லையும் நிறைய வந்து பெரியவங்ககிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, ஆமா இது வந்து உண்மைதான், நாங்களும் நிறைய கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த மாட்டுப்பொங்கல் உருவாகிறதுக்கான ஒரு கதைகள். இதை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளோட புராணங்களை தெரியறதுக்கு வைங்க.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.